வணக்கம். இன்றைக்கி சைட் டிஷ் சீரீஸோட 41st recipe சப்பாத்திக்கு சைட் டிஷ் வெள்ளை vegkurma செய்கிறத பார்க்கலாம். மிக்சர் ஜாரில் 1/4 கப் தேங்காய், 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் கசகசா, 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஹோல் ஸ்பைசஸ், பிரிஞ்சி இலை, 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஸ்லைஸ் பண்ண வெங்காயம் 1 சேர்த்து வதக்கி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு தக்காளியை சேர்த்து வதக்குங்க. வேக வச்ச கேரட் பீன்ஸ் 1 கப், பட்டாணி 1 கப், வேக வச்ச உருளைக்கிழங்கு 1 சேர்த்து கிளறி அரைச்ச தேங்காய் மிக்சர், கொஞ்சமாக தண்ணி, தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி போட்டு வேக வைங்க. கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்குனா சுவையான வெள்ளை vegkurma ரெடி. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு Home Tales சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.